வைப்பதற்காக மாநில நிர்வாகிகளோடு இந்த சுற்றுப்பயணத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
எடுத்துரைத்து வருகின்ற காலங்களிலே காங்கிரஸ் கட்சியை வளர்த்துவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அதிலே சாதாரண மக்களுக்கெல்லாம் மூன்றிலே 150 ரூபாய் ஆக்குவோம், 280 ரூபாயை 400 ரூபாயாக உயர்த்தி கொடுப்போம் என்று சொல்லத்திலே எடுத்து சொல்லி யாரெல்லாம் வருகின்ற காலங்களிலே அவர்கள் எந்த அளவுக்கு மாநிலத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள் எல்லாம் அழைத்துக் கொண்டு காங்கிரசுடைய அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் இரண்டு நிகழ்ச்சிக்கும் கோவை மாவட்டத்திற்கு தலைவர் அவர்கள் செல்ல இருக்கின்ற காரணத்தால் இங்கே இந்த மூன்று மாவட்டத்தைச் சேர்ந்த.
அவர் பேசின பிறகு அப்படி இல்லை, அவங்க போகிறாங்கன்னாங்க, எல்லாரும் கொஞ்சம் வேலை இருக்குன்னாங்க, அதனால முடிச்சுட்டேன்.
திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட, வட்டார, நகர, கிராம தலைவர்களின் கல சேதுராமன் அவர்களை, மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டி செல்வம் அவர்களை, அன்பு சகோதரர் அதற்கு மேல் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் தியாகி லட்சுமண ஐயருடைய பெயர் நினைவுக்கு வரும். ஆனால் இவர்களெல்லாம் எதற்காக காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கட்டமைப்பை வலுப்படுத்தி இந்த நாட்டு விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்து நாங்கள் இங்கே உரையாற்றிவிட்டு உங்களை எல்லாம் வேடிக்கை பார்க்க செல்லவில்லை. நீங்கள் உரையாற்றுங்கள், எழுத்து மூலமாக. திருப்பூர் மாவட்டத்தில் முன்னணி கட்சியாக இருக்க வேண்டும் அல்லவா? அதுதானே நம்முடைய வேதனை, அதைத்தானே நாம் இங்கே பேச வந்திருக்கிறோம். அப்ப நம்முடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டாமா? இதிலிருந்து ஒரு துளியும் நாம் மாறாமல் நம்முடைய நோக்கம் 57 ஆண்டுகால கனவுகள், 57 ஆண்டுகால உழைப்பு எதையும் நாம் வீணாக்க கூடாது. பெருந்தலைவர் காமராஜர் தான் இந்த தேசத்தில் மிகப்பெரிய பெருந்தலைவராக வாழ்ந்தவர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் இந்த தேசத்தில் ஊழல் 24 மணி நேரமும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. 24 மணி நேரமும் பாசிச சக்திகளை எதிர்த்து போராடுகிறாரு. அவருக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டாமா? அவருக்கு நாங்கள் இருக்கிறோம். எங்கள் உயிரை கொடுத்தாவது இந்த தேசத்தை பாதுகாப்போம். இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் காங்கிரசுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவோம். முதன்மை கட்சியாக கொண்டு வந்து என்றுதான் எண்ணி பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மால் முடியாதது எதுவும் கிடையாது.
ஏனென்றால் நமக்கு வரலாறு இருக்கிறது. ஒரு வீட்டிலே போய், ஒரு தெருவில் போய், ஒரு கிராமத்தில் போய், வட்டாரத்தில் சென்று, நகரத்தில் சென்று, மாவட்டத்தில் சென்று நாம் இந்த தேசத்திற்கு கொடுத்த கொடைகளை, வரலாறுகளை, திட்டங்களை சொன்னாலே போதும். யாரா நான் அதை விட்டு விட்டேன், ஆகவே அவர் வர வேண்டாம், வந்தால் எங்கேயாவது மூலையிலே உட்காரட்டும். இப்படியெல்லாம் நாம் எண்ணினோம் என்றால் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் முதன்மை கட்சியாக வருவதற்கு இன்னும் 57 ஆண்டு காலம் ஆனாலும் வாய்ப்பில்லாமல் போய்விடும். ஆக நாம் இந்த தலைமுறையிலே வாழ்கிறோம். மகான் புத்தர் சொன்னது போல கூட்டணி, தோழமை, இதை பற்றி நமக்கு கருத்து வேறுபாடு கிடையாது. தேர்தல் நேரத்தில் கூட்டணி வைக்கிறோம். தேர்தல் முடிந்தவுடன் நம்முடைய கட்டமைப்பை வலிமை பெற வேண்டும். இந்த தேசத்தில் பாஜக வளர வேண்டுமா? பாமக வளர வேண்டுமா? நாம் தமிழர் கட்சி வளர வேண்டுமா? எந்த கட்சி வளர வேண்டும் என்று ஜனநாயகவாதிகள் விரும்புவார்கள். காங்கிரஸ் பேர் இயக்கம் வளர வேண்டும் என்று தான் ஜனநாயக சக்திகள் விரும்பும். 139 ஆண்டு வரலாறு இருக்கின்ற ஒரே இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம். யார் யாரெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னார்களோ இப்பொழுது வந்தே மாதரம் என்று வட மாநிலங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். தலைவர் ராகுல் காந்தி மீது நம்பிக்கை இந்த தேசம் முழுவதும் வந்திருக்கிறது. இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும். அந்நிய சக்திகளுடைய மிரட்டலுக்கு அடிபடாத தலைவர், ஓய்வறியா உழைப்பாளி, இந்த தேச வணக்கம். இன்று திருப்பூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட நிர்வாகிகள், வட்டார நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், கிராம தலைவர்களை அழைத்து கலந்துரையாட இருக்கிறோம். இந்த கூட்டம் இங்கே இன்னும் நடக்க இருக்கிறது. கருத்துக்கள் கேட்பதற்கு படிவங்களை கொடுத்து அவர்களுடைய அனுபவங்களையும் ஆலோசனைகளையும் பெற்றிருக்கிறோம். வருகின்ற 21ஆம் தேதி எங்களுடைய தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டம், 33வது கூட்டம் சென்னையில் திருப்பெரும்புதூரில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நடத்த இருக்கிறோம். எல்லா தலைநகரங்களிலும், மாவட்ட தலைநகரங்களிலும், வட்டாரத்திலும், நகரங்களிலும், கிராமங்களிலும் அமைதி பேரணி நடத்தி தலைவர் ராகுல் காந்தி புகைப்பட பதாகையோடு தீவிரவாத எதிர்ப்பு உறுதிமொழியை ஏற்க வேண்டும், நலத்திட்டங்களை வழங்க வேண்டும், அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறோம். தமிழ்நாடு முழுவதும் அன்றைய தினம் நாம் எல்லாம் இழந்திருக்கின்ற தலைவர் ராஜீவ்காந்தியுடைய புகழாரத்தை, அவருடைய வரலாற்றை, அவருடைய இந்தியாவிற்கு கொடுத்த கொடையான பல திட்டங்களை வீடுதோறும் நகரந்தோறும் வீதிதோறும் சென்றடைய வேண்டும் என்று எங்களுடைய மாவட்ட, வட்டார, நகர, கிராம தலைவர் பெருமக்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம். தேசிய நெடுஞ்சாலை மோடியுடைய ஆட்சியில் எல்லா துறையிலையும் தோல்வி, எந்த துறை எடுத்தாலும் தோல்வி, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. மக்களை ஏமாற்றுவதற்காக இப்பொழுது நீலி கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்கிறார். தீவிரவாத பேச்சு அமித்ஷா அவர்கள் நேற்று பேசுகிறார், யாராவது பசுவை தொட்டால் தலைகீழாக தொங்க விடுவோம் என்று சொல்லுகிறார். இது தீவிரவாத பேச்சு இல்லையா? சட்டத்தை மீறிய பேச்சு இல்லையா? யாரை ஒருவர் தவறு செய்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என்று சொல்லுகின்ற ஆட்சியா உங்களுடைய ஆட்சி? இல்லை நாங்களே தண்டனை கொடுப்போம் என்று சொல்லுகின்ற ஆட்சியா பிஜேபியுடைய ஆட்சி? அமித்ஷா பகிரங்கமாக சொல்லுகிறார், தலைகீழாக தொங்க விடுவோம் என்று. அப்பொழுது சட்டத்தின் பால் 10 ஆண்டுகளாக இவர்கள் ஆட்சி செய்தார்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதித்தார்களா? கொலை செய்தால் கூட அவர்களை நீதிமன்றத்திலே நிறுத்துகிறோம், சட்ட ரீதியாக தண்டனை வாங்கி தருகிறோம். ஆனால் இவர் மாடுகளை தொட்டால் தலைக்கீழாக தொங்க விடுவேன் என்று சொல்லுகிறாரே, இது ஏற்கத்தக்கதா? தேர்தல் ஆணையம் இன்னும் ஏன் வேடிக்கை பார்க்கிறது? ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் அவரை தேர்தல் பரப்புரையில் இருந்து நிறுத்த முடியவில்லை? தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக நடக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. நெடுஞ்சாலைத்துறை தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய தோல்வியை தழுவி இருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலைகள் நடக்கின்ற விபத்துகள் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டிருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலைகளை பராமரிப்பதில்லை. குறிப்பாக இந்த GNT GST சாலையில் 6 மாதத்தில் அச்சரப்பாக்கத்திலிருந்து தாம்பரம் வரை செங்கல்பட்டு மாவட்டத்தில் 150 விபத்தில் பலியாகி இருக்கிறார்கள். 150 பேர்கள், 200க்கு மேற்பட்டவர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இந்த ஒரு வாரத்தில் 25 பேர் மாண்டிருக்கிறார்கள்.
மோடியுடைய ஆட்சி தேசிய நெடுஞ்சாலைத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த விபத்துகளை தடுப்பதற்கு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? தமிழ்நாட்டு மக்கள் கொத்து கொத்தாக செத்து கொண்டிருக்கிறார்களே, ஏன் மோடி ஆட்சி கண் திறந்து பார்க்க மறுக்கிறது என்ற கேள்வியை திருப்பூர் மாவட்டத்தில் பத்திரிகையாளர்கள் மூலமாக இதை வைக்கிறோம். அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இனிவரும் காலங்களில் இந்த விபத்தை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தான் எங்களுடைய செயல் திட்டம்.
புல்டோசரை வந்து எங்க பயன்படுத்தணும், எங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு இவர் அமைச்சர் இவரை பார்த்து தெரிஞ்சுக்கணும், ஆதியோகிநாதத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு.
எதுங்க?
புல்டோசர் எங்க பயன்படுத்தணும், எங்க.
இந்த தேசத்தை பிளவுபடுத்துவர்களுக்கு எதிராக கூட சட்டத்தின் முன் தான் நிற்க வைக்க முடியும். நம்முடைய இந்திய தேசத்துடைய சட்டம் வலிமையானது. இந்த தேசத்தை பிளவுபடுத்தி கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடி, இந்த தேச மக்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்திருக்கும் அமித்ஷா, இவர்களுக்கு எதிராகவே நாங்கள் புல்டோசரை பயன்படுத்துவதில்லை, பயன்படுத்தவும் மாட்டோம். ஆனால் இந்த தேசத்தில் பிறந்தவர்களுக்கு எதிராக புல்டோசரை பயன்படுத்தலாமா? இது தீவிரவாத குணம் இல்லையா? பாசிச குணம் இல்லையா? இதை தைரியமாக ஒரு முதலமைச்சர் சொல்லுகிறார், பிரதமர் சொல்லுகிறார் என்றால் இதுதான் பாசிசவாதிகள், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத பாஜக தலைவர்கள். இதை மோடியும் பேசுகிறார், உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யாவும் பேசுகிறார். இதுதான் அவர்களுடைய குவாலிட்டி ஆஃப் the politics. அவர்கள் தினமும் 10 படைகள் 15 படைகள் அமைத்து விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். டிஜிபி அவர்களும் ஐஜி அவர்களும் நேரடியாக புலன் விசாரணையில் மேற்பார்வையிடுகிறார் தகவல் நேற்றைக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. எங்களை பொறுத்தவரை காவல்துறை மீது முழுமையாக நம்பிக்கை இருக்கிறது, நம்புகிறோம். அதே நேரத்தில் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து யாரும் தப்பிக்காமல் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள், கோரிக்கையாக வைத்திருக்கிறோம்.
சவுக்கு சங்கர் கைது விவகாரத்துல காவல்துறையினுடைய நடவடிக்கை.
சவுக்கு சங்கரை கைது செய்து சட்டரீதியான நடவடிக்கை. ஏற்கனவே நீதிமன்ற ஊழியர்களை பற்றி, குறிப்பாக பெண் ஊழியர்களை தாறுமாறாக தவறாக பேசியிருக்கிறார். அது தவறு. அதுக்கு ஏற்கனவே நீதிமன்றம் நீதியரசர் கல்யாண சுந்தரம் என்று நினைக்கிறேன், அதுக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார். இப்பொழுது காவல்துறை பெண்களை பற்றி இழிவாக பேசியிருக்கிறார். இதையெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். யார் ஒருவருக்கும் எல்லாருக்கும் சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காங்கிரஸ் பேரியக்கம். எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை கொடுத்தது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஆனால் அந்த உரிமையை சரியாக பயன்படுத்த வேண்டும். கைவீசி நடக்கலாம், கைவீசி நடப்பது ஒரு மூக்கை தொடக்கூடாது. ஆனால் இவர் பேசிய இந்த அநாகரிக பேச்சுகள் எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் மனித உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும்.
அவர் பின்புலம் ஏதாவது இருக்கு?
கை உடைந்தது என்று சொல்லுகிறார்கள், எனக்கு சரியாக தெரியவில்லை, ஆதாரமும் எங்களிடம் இல்லை. ஆனால் அவர் பேசியதற்கு ஆதாரம் இருக்கிறது. மனித உரிமை மீறக்கூடாது, அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கட்டும். நன்றி.
அவர் இந்த தைரியத்துக்கு வந்து பின்புலம் வேற ஏதாவது இருக்குமா அப்படின்னு, அரசியல் கட்சி பின்புலம் ஏதாவது இருக்குமா நினைக்கிறீங்களா?
எதுங்க எதுக்குங்க?
சவுக்கு சங்கரோட அந்த பேச்சு.
அவர் ஒரு சாராருக்கு தானே பேசுகிறாரு. Pro BJP, pro ADMK, Congress எதிர்ப்பார், திமுகவை எதிர்ப்பார், ஆட்சி எது எதிர்க்கட்டும், தப்பு கிடையாது. இந்த ஜனநாயகத்தில் யார் வேணாலும் எதிர்குரல் கொடுக்கலாம், நாங்கள்லாம் ஜனநாயகவாதிகள், எதிர்க்க செய்யுங்க. ஆனால் பெண்களை கொச்சைப்படுத்தி பேசுவது அது அநாகரிகம் இல்லையா? யார் ஏற்றுக்கொள்வார்கள்? நம்ம வீட்லேயும் அம்மா இருக்காங்க, தங்கச்சி இருக்குது, அக்கா இருக்குது. மகளிர் தினம் கொண்டாடுறோம். மகளிர் தினத்தில் என்னென்ன உறுதிமொழி இருக்கிறோம் நாம? என்னுடைய தாய்மார்களை நாங்கள் பாதுகாப்போம், பெண் குலத்தை பாதுகாப்போன்ற அந்த பெண் குலத்தை கொச்சைப்படுத்தி பேசலாமா? தவறு இல்லையா அது? அதுவும் என்ன பேச்சு அதெல்லாம்? ரைட். மோடி பேசுறதில்ல, இப்போ நிறுத்திட்டார். மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு 400 தொகுதி வெற்றி பெறுவோம்னார். இப்போ எங்கேயும் பேசுறதில்ல. ஏன் பேசுறதில்ல? அவருக்கு முடிவு தெரிஞ்சு போச்சு. 3 டிஜிட்டை தொட முடியாது, 2 டிஜிட்டல் தான் நிற்க போகிறாங்க, பிலோ 100. மக்கள் எல்லாம் முடிவு செய்துவிட்டார்கள், மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், தலைவர் ராகுல் காந்தியை தேசத்தை ஒப்படைக்க வேண்டும். நன்றி.